அருட்பெரும் ஜோதி. புரட்டாசி சனிக்கிழமை, வளர்பிறை சனிக்கிழமை. யார் ஒருவர் நரசிம்மருக்குரிய ஒரு சூட்சம மந்திரத்தையும் சுதர்சன மந்திரத்தையும் சொல்கின்றார்களோ அவர்கள் வாழ்வில் எல்லா விதமான செல்வ செழிப்பும் அற்புதங்களும் ஏற்பட்டே தரும். வரும் சனிக்கிழமை நான் சொல்லக்கூடிய ஒரு எளிய பரிகாரத்தை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நீங்கள் செய்வதன் மூலமாக உங்கள் குடும்பத்தில் சுபிக்ஷங்கள் ஏற்படும். என்ன செய்ய வேண்டும் என்பதை முழுமையாய் பதிவு செய்கின்றேன். பார்த்து பயன்படுத்தி வளம் பெறுங்கள். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. குருவே சரணம், குருவே துணை. குலதெய்வமே சரணம், குலதெய்வமே துணை. குபேரரே சரணம், குபேரரே துணை. ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. உங்கள் வாழ்வில் அன்பும் ஆரோக்கியமும் சகல ஐஸ்வர்யங்களும் லட்ச லட்சமாய் கோடி கோடியாய் அனுதினமும் பெருக வேண்டுமென மனதார பிரார்த்திக்கின்றேன். வாழ்க. சனிக்கிழமை பெருமாள் கோயில் போனாவே பெரிய மாற்றங்கள் வரும். அதுவும் புரட்டாசி வளர்பிறை சனிக்கிழமை என்று பெருமாள் கோயிலுக்குள்ளே போயிட்டு வந்துட்டீங்கன்னாவே உங்களோட கிரகங்கள் சார்ந்திருக்கக்கூடிய பெரும் பிரச்சனைகள் சரியாகும். கிரகங்களே நுழையாத இடம், கிரகங்களே இல்லாத இடம், அதாவது நவகிரகங்கள் இல்லாத இடமாக இருக்கக்கூடிய பெருமாள் கோயிலில் பெருமாள் சன்னதியில் வரும் சனிக்கிழமை கண்டிப்பாக போங்க. அதற்கு முன்னாடி பிரம்ம முகூர்த்த நேரத்தில் பெருமாளுக்குரிய இரண்டு சக்தி மிக்க மந்திரங்கள். ஒன்று எல்லாருக்கும் நிறைந்த உக்ரம் வீரம் மகாவிஷ்ணும் ஜுவலந்தம் சர்வதோமுகம் நரசிம்மம் பீஷ்ணம் பத்ரம் மிருதயோர் மிருதியும் நமாம் யகம் ஓம் நமோ நாராயணா. இந்த சக்தி மிக்க மந்திரத்தை நீங்கள் ஒரு 11 முறையும் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எந்திரிச்சு தலைக்கு குளிச்சுட்டு இந்த மந்திரத்தை 11 முறையும், இரண்டாவதாக சுதர்சன மூல மந்திரம் ஓம் ஸ்ரீம் க்ளீம் கிருஷ்ணாய கோவிந்தாய கோபிஜன வல்லபாய பராய பரமபுருஷாய பரமாத்மனே பரகர்ம மந்திர யந்திர தந்திர ஔஷர அஸ்தர சஸ்திராணி சங்கர சங்கர மிரதையோர் மோசய மோசய ஓம் நமோ பகவதே மகா சுதர்சனாய தீப்தர ஜுவாலபிரதாய சர்வதிக்ஷோபன ஹராய ஹிம்பட் பிரம்மனே பரஞ்சோதியே நமக. ஸ்ரீ சக்கரராஜாய மங்களம். இந்த சுதர்சன மந்திரம் யார் ஒருவர் புரட்டாசி சனிக்கிழமை என்று சொல்கின்றார்களோ சுதர்சனக்கான அத்தனை விதமான ஆற்றல்களும் சக்திகளும் உங்களுக்கு கிடைக்கும். பெருமாளின் முழு அருளும் உங்களுக்கு கிடைத்து சகல செல்வங்களும் பெருகும். நீண்ட காலமாக இருக்கக்கூடிய நோய், மனப்பிரச்சனை, உறவு பிரச்சனை, உற்றார் உறவினர்கள் போட்டிய வியாபார போட்டியாளரோட பிரச்சனையாக இருக்கிறவங்க இந்த மந்திரத்தை மட்டும் ஜபம் செஞ்சா நிச்சயமாக ஒரு தீர்வுகள் கிடைக்கும். உங்கள் வாழ்வில் ஒரு அற்புதமான தெய்வீகமான தீர்வுகள் கிடைக்க இந்த எளிய சூட்சம பரிகாரத்தை வரும் சனிக்கிழமை கண்டிப்பாக செய்து பாருங்கள். நிச்சயமாய் நல்லது நடக்கும். பெருமாளை நினைத்து இல்லத்திலும் இந்த பூஜையை செய்யலாம். அன்றைய தினத்தில் பச்சை கற்பூரத்தை நல்லா தேய்ச்சி உடம்பு முழுதும் தேய்ச்சிக்கங்க.
சனிக்கிழமை முழுவதும் பச்சை கற்பூர வாசமும் துளசி வாசமும் எங்கிருக்கின்றதோ அங்கு வருவார் பெருமாள். அவராகவே நாம் மாறுவோம். நமக்கு சகல ஐஸ்வர்யங்களையும் அந்த பெருமாள் தரட்டும் என பிரார்த்தித்து இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். யார் இதை செய்ய போகிறீங்க பெருமாளே அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். நான் மந்திரத்தை நம்மளோட டெலகிராம் குரூப்பில் அனுப்பி விடுறேன். எடுத்து பயன்படுத்தி கொள்ளுங்கள். வளமும் நலமும் பெறுங்கள். மீண்டும் ஒரு அற்புத பதிவில் சந்திக்கலாம். கடனை தீர்த்து பணத்தை பெருக்கும் பணவளக்கலை பயிற்சி வகுப்பு அக்டோபர் 5ஆம் தேதி இலங்கையிலையும் அக்டோபர் 12ஆம் தேதி மலேசியாவில் நடைபெற இருக்கின்றது. பயிற்சியில் கலந்து கொள்ள மேலும் விவரங்களுக்கு கீழக்கக்கூடிய தொலைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு அற்புத பதிவில் உங்களை சந்திக்கின்றேன். வாழ்க வையகம், வாழ்க பணமுடன். நன்றிகள் கோடி.